வணக்கம், AstroBrinda கோயம்புத்தூர்ல இருந்து. நியூ இயர் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அடுத்த நாளை முதல் நான் குடிக்க மாட்டேன், தங்கமே தங்கம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெசல்யூஷன் எடுப்போம். எல்லாருமே ஒவ்வொரு ரெசல்யூஷன் எடுப்போம். அந்த ரெசல்யூஷன் எடுக்கிறவங்க எல்லாருமே அதை கடைபிடிக்கிறாங்களா, அதை அதை ஸ்டிக் பண்ணி அவங்களால ஃபாலோ பண்ண முடியுதா அப்படின்னா நிச்சயமாவே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து செய்ய முடிவதில்லை. அந்த மாதிரி செய்ய முடியாத நபர்கள் பேட்ச் ஃப்ளவர் ட்ராப்ஸ்ல சில குறிப்பிட்ட பேட்ச் நீங்க பேட்ச் ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா உறுதியாகவே அது வேலை பண்ணும். அதுல ஒண்ணு வந்து வால்நட், ரெண்டாவது ஹார்ன்பீம். ஏன்னா சோம்பேறித்தனம் எல்லாத்துலயுமே மெயின். ஒரு ஒரு ஹேபிட்டை நம்ம பிரேக் பண்ணணும். என்னால் ரெசல்யூஷன்ல நிற்கவே முடியல அப்படின்னா வால்நட் அந்த ஹேபிட்டை பிரேக் பண்றதுக்கு ஹார்ன்பீம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஆஸ்பென் டிவைன் கிரேஸ் உங்களுக்கு வேணும்ல, யூனிவர்ஸோட சப்போர்ட் வேணும்ல, ஒரு unknown fear, unknown reason, ரீசனே என்னன்னே தெரியல, ஆனால் என்னால் ரெசல்யூஷனை இது பண்ண முடிய மாட்டேங்குது, நான் பிரேக் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு ஆஸ்பென் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. ஸ்வீட் செஸ்னட், இது நாலுமே உங்களுக்கு ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணும். நீங்கள் எடுத்த அந்த ரெசல்யூஷனில் திடமாக நிற்பீங்க. சில தவறுகளை ரிப்பீட்டாக செஞ்சுட்டு இருக்கீங்களா, செஸ்னட் பட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மூணு சொட்டு வீதம் காலையில, மத்தியானம், சாயங்காலம், நைட்டும் நீங்கள் எடுத்துட்டு வாங்க. உங்களோட ஹேபிட்டை உங்களால் பிரேக் பண்ண முடியும். ஆனால் எதுவுமே ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கும்போது தான் வழக்கமாக மாறும். ஸோ அதையும் கைவிட்டுறாதீங்க. நியூ இயரோட சீரீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னென்ன ராசிக்காரங்களுக்கு எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறதுக்குண்டான சீரீஸ் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம்.